Hare Hare, Hare Ram Hare Ram Rama Rama Hare Hare. Hare Krishna. எல்லாத்துக்கும் தண்டவத் பிரணாம்ஸ். இப்போ நம்ம வால்மீகி ராமாயணத்தில் பாலகாண்டம் பகுதி 1 பார்க்க போகிறோம். பகுதி 2 நாளைக்கு பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு எத்தனை முடியுமோ அத்தனை ஸ்லைட்ஸ் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸ்லைட்ஸ் வந்து சும்மா ஒரு படம் இருக்கும், அதில் சில பாயிண்ட்ஸ் இருக்கும். நீங்கள் ஆடியோ மட்டும் கேட்டுக்கிட்டாலே போதும். இதை பார்க்கறதுனாலும் பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ எல்லாத்துக்கும் கேட்குதுன்னு சொல்லிட்டு அப்புறம் மியூட்ல போட்டுக்கோங்க. ஸோ எனக்கு அப்போ தான் தெரியும் உங்களுக்கு கேட்குதான்னு.
கேக்குது மாதாஜி.
ஓகே, இப்போ எல்லாரும் மியூட்ல போட்டுக்கோங்க. ரொம்ப நன்றி. ஓகே, முதல்ல வந்து நம்ம பகவானோட லீலைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அது எப்படிப்பட்டது, அதனோட குவாலிட்டி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்குவோம். எப்பவுமே பகவானோட லீலைகள் நித்தியமானதுன்னு நமக்கு தெரியும், சாஸ்வதமானது இல்லையா? நம்மளோட பிறப்பு இறப்பு, நம்மளுக்கு வர அப்பா அம்மா, கணவனோ மனைவியோ குழந்தைகளோ எல்லாமே வந்து ஏற்கனவே நிர்ணயிக்கப்படுறது இல்லையா? நம்மளோட பூர்வ கர்மாக்களை பொறுத்து, இப்போ பண்ற கர்மாக்களை பொறுத்து நம்மளோட எதிர்காலமும், பூர்வ கர்மாக்களை பொறுத்து இப்போ நிகழ்காலமும் நம்மளுக்கு நடந்துட்டு வருது. ஆனா பகவானோட லீலைகள் எல்லாம் நித்தியமானதுன்னு சொன்ன மாதிரி அவரோட தந்தை தாய், அவரோட பிறப்பு இடம் எல்லாமே அவரு தான் முடிவு செய்யறாரு. நான் எங்க பிறக்கணும், யாருக்கு பிறக்கணும், எந்த பகவானோட பக்தர்கள் வந்து சிறந்தவர்கள், அவரை அவங்கள சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி இவர் அங்கதான் லீலைகள் பண்றாரு. அதுக்காக நமக்கெல்லாம் அவர் கண்களை காட்சி கொடுக்க மாட்டாரா அப்படின்னா அப்படி கிடையாது. லீலைகளுக்கு சில இடங்களை சூஸ் பண்றாரு. பகவான் எப்பவுமே நித்தியமா எல்லாத்தோட இதயத்திலையும் ஹிருதி சன்னி விஸ்தக அப்படிங்கிறாரு. பகவான் க்ஷீரோதக்ஷாயி விஷ்ணுவா பரமாத்மாவா எல்லார்த்த இதயத்திலையும் இருக்காரு. அது மனுஷங்க ரூபமாகட்டும், பிரம்மாவாகட்டும், நம்ம சில பிராணிகளாகட்டும், செடிகளாகட்டும், ஆத்மாக்கள், அணு ஆத்மா எல்லாத்துலேயும் பகவான் பரமாத்மாவா இருக்காரு. அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இப்ப பகவானோட லீலைகள்ல காரணங்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். அதாவது உள்காரணம் வெளிக்காரணம்னு வித்தியாசங்கள் இருக்கு. இப்ப பொதுவா பார்த்தோம்னா வெளியில பாக்குறதுக்கு நமக்கு எப்படி தெரியும்? பகவத்கீதையில 4 அத்தியாயம் 4ல 6வது ஸ்லோகத்துல இருந்து 9வது ஸ்லோகம் வரைக்கும் இது பர்டிகுலரா சொல்றாரு. நமக்கு தெரியும், பரித்ராணாய சாதுனாம், அது யதா யதா ஹி தர்மஸ்ய ஜன்ம கர்ம ச மே திவ்யம், இந்த மாதிரி ஸ்லோகங்கள்ல அவர் சொல்றாரு. என்னோட நான் வந்து அஜா, அதாவது பிறப்பில்லாதவன், இறப்பும் இல்லாதவன். எனக்கு வந்து எந்த ஒரு நிபந்தனையும் கிடையாது, ஏன் வரணும் எதுக்கு வரணும், ஆனாலும் நான் வரேன் இல்லையா? எதுக்கு அப்படின்னா பகவான் வந்து வெளிக்காரணத்துல என்ன சொல்றாரு, பகவான் பக்தர்களை காப்பாத்துறதுக்காகவும் அவங்க சிரமத்துல இருந்தா, அதுக்கப்புறம் தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காகவும் வர்றேங்கிறாரு. ஆனா உள்காரணம் என்ன அப்படின்னா அவர் பகவானோட பக்தர்கள் கூட லீலைகள்ல ரொம்ப சந்தோஷமா அவரு ரசிக்கணும், அதை அனுபவிக்கணும் அப்படிங்கறதுக்காக வராரு.
சரி, கம்பராமாயணத்துக்கும் வால்மீகி ராமாயணத்துக்கும் வித்தியாசம்னு பார்த்தா என்னன்னா, கம்பராமாயணம் தமிழ்ல எழுதப்பட்டது கம்பரால, வால்மீகி ராமாயணம் வால்மீகியால சமஸ்கிருதத்துல எழுதப்பட்டது. கம்பர் வந்து மொழிபெயர்ப்பு செஞ்சாரு. அதுல அவரோட கவிதை நயத்தோட அதை மொழிபெயர்த்தார். அதுதான் சிறப்பானது, அவ்வளவுதான். மற்றபடி ஆச்சாரியர்கள் வந்து ஒரு ஆச்சாரியர்லேருந்து இன்னொரு ஆச்சாரியர் பகவானோட ஒரு பெருமைகளை சொல்லும்போது சில விஷயங்கள்ல ஒரு மாறுதல்கள் இருக்கும். அது வந்து நம்ம எல்லாத்தையும் நம்ம நுணுக்கமா இது இப்படியாச்சே, அது அப்படியாச்சே, இவர் இப்படி சொன்ன அப்படியெல்லாம் நம்ம அதை போய் ஆராய்ச்சி பண்ணாம நம்ம பகவான் பக்தர்கள் தான் நம்மளுக்கு ஆச்சாரியர்களா வராங்க. அவங்க வந்து as long as அவங்க பக்தர்களா இருக்கிற பட்சத்துல அவங்க சொல்றதை நம்ம ஏத்துக்கலாம். அதே சமயத்துல நம்ம விதண்டாவாதம் பண்ணக்கூடாது. இப்ப பகவத்கீதையோட சிறப்பு என்னன்னா, அர்ஜுனன் வந்து ரொம்ப பணிவோட பகவான் கிட்ட கேட்டுக்கிட்டதுனால சிஷ்ய தேகம் சாதி மாம் துவாம் பிரபன்னம், எனக்கு இப்ப நீங்க தான் குரு, நீங்க எனக்கு வழிகாட்டுங்க, எது எனக்கு பெஸ்ட், எது எனக்கு நல்லது, நீங்க எனக்கு வழிகாட்டுங்க, எனக்கு ஒரே குழப்பமா இருக்கு. கார்பண்ய தோஷ பகத ஸ்வாபக பிரச்சாமி துவாம் நிஷ்ட சம்மூத சேத்தக, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு, எனக்கு நீங்க சொல்லுங்க எது கரெக்டுன்னு, நான் அதுபடி நடக்கிறேங்கிற அந்த நிலைமைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பகவான் பேசவே ஆரம்பிப்பாரு. ஓகேவா? அதுக்கு முன்னாடி அர்ஜுனன் தான் புலம்பிகிட்டே இருப்பார். முதல் அத்தியாயத்துல, ரெண்டாவது அத்தியாயத்துல புலம்பிட்டு அந்த ரெண்டாவது அத்தியாயத்துல அந்த 7வது ஸ்லோகம் அப்படி வரும்போதுதான் கிருஷ்ணர் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், அதாவது குருவா அர்ஜுனன் ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் சொல்ல ஆரம்பிப்பாரு. அது மாதிரி நம்ம வந்து ஒரு பணிவான தன்மையில தான் நம்ம ஒரு ஆச்சாரியர்கிட்ட ஆகட்டும், பகவானோட ஆத்தரைஸ்ட் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஒரு அதிகாரப்பூர்வமான இடத்துல இருக்கிற பக்தர்கள் கிட்ட இருந்து தான் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். பிரபுபாத் சொல்லுவார், ஒரு பால் இருக்குன்னா அதுல வந்து பாம்பு தொட்டுதுன்னா அது விஷமாயிருச்சு அப்படின்னா பால் பாக்குறதுக்கு பாலா தான் இருக்கும். ஆனா அது விஷம்னு அது பால்னு நினைச்சு குடிச்சிட்டு அது நம்ம விஷம் ஏறிடும் நம்மளோட உடம்புல இல்லையா? அதனால எல்லாரும் யாரு வேணாலும் பகவத கதையை சொல்றாங்க, பகவத் கீதைய வந்து மொழிபெயர்க்கிறாங்கன்னு எல்லாத்துக்கிட்டையும் நம்ம கேட்டுறக்கூடாது. பகவான் பக்தர்கிட்ட தான், அதிகாரப்பூர்வமான நம்ம குரு பரம்பரையில வர பக்தர்கள்ட்ட தான் கேட்கணும் அப்படின்னு நம்ம ஆச்சாரியர்கள் சொல்றாங்க. நம்ம அதுபடி நடந்துக்கணும். இப்ப சில வேரியேஷன்ஸ் சொல்ற பாத்தீங்களா, மாறுதல்கள், சின்ன சின்ன மாறுதல்கள் இருக்கும் அந்த கதைகள்ல.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா. அதுல மாறுதல்கள் இருக்கும். அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். எந்த ஒரு எப்படி சொல்றதுன்னா, அந்த சேலஞ்சிங் மூட் அப்படிம்பாங்க. அதாவது எதிர்க்கிற மாதிரி ஒரு மனோபாவத்துல இல்லாம பக்குவமான மனநிலைக்கு வந்து இப்போ நம்மளுக்கு குழப்பமா இருக்குன்னா பகவான் கிட்ட வேணும்னா அதான் பரமாத்மாவா நம்ம இதயத்துல இருக்காரு, ஆச்சாரியர் இதயத்திலயும் இருக்காரு, நம்ம இதயத்திலயும் இருக்காரு. நமக்கு புரியலன்னா நம்ம பகவான் கிட்ட வேண்டும் போது உடனே நம்மளுக்கு அது புரிதல் ஏற்படுற மாதிரி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இதுக்கு எனக்கு இது பல முறை நடந்த விஷயம்தான். இது ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. இப்போ இது எப்ப நடந்தது ராமாயணம் நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். இப்ப நான் சொல்ல போற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சதாதான் இருக்க போகுது. நான் ஒன்னும் புதுசா சொல்ல போறது இல்ல. இருந்தாலும் நம்ம எல்லாத்துக்கும் நம்ம ராம பக்தர்களா கிருஷ்ண பக்தர்களா இருக்கிறதுனால நம்ம ராமாயணத்தை ராமநவமி வர்றது செலிப்ரேட் பண்ணுவோம் இல்லையா, கொண்டாடணுங்கிறதுக்காக நம்ம ராமகதையை கேட்டு இன்னும் பக்தியை வளர்த்துக்கணும். இன்னும் ராமபிரானோட பெருமைகளை கேட்டு அவரோட பக்தர்கள் பெருமைகளை கேட்டு இன்னும் நம்மளோட பக்தியை வளர்த்துக்கணும். எப்படி வளர்த்துக்க முடியும் அப்படின்னா நம்மளோட தோஷங்கள், அனர்த்தங்கள்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, ப்ரைடு, அதாவது பெருமை, தற்பெருமை, கோபம், அப்புறம் அந்த மாயையில இருக்கிறது, அதுக்கப்புறம் பேராசை, இந்த மாதிரி ஒரு 6 அனர்த்தங்கள் இருக்கு இல்லையா, பொறாம குணம், இந்த குணங்கள்ல இருந்து வெளியில வரணும், நம்மளை நம்ம சுத்தப்படுத்திக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ராம நாமத்தை, பகவான் நாமத்தை, ராமகதை, ஹரிகதை இதெல்லாம் கேட்க கேட்கத்தான் சுத்தமாகும் இல்லையா. வீடு ஒட்டடை அடிக்கடிக்க தான் வீடு சுத்தமாகும். அதை விட்டுட்டு அப்படியே இருக்கட்டும், அது ஓரமா தானே இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு, நம்ம அனர்த்தங்கள் ஓரமா தானே இருக்கு அப்படின்னு நினைச்சா அது எப்போ வெளியில வருதுன்னே தெரியாது. அந்த செடிகள்ல வர களைகள் மாதிரி அது வந்துகிட்டே இருக்கும், நம்ம அதை வெட்டிக்கிட்டே இருக்கணும். ஆனா சில சமயங்கள்ல வந்து ஒண்ணுமே இல்லாத மாதிரி நம்ம ரொம்ப நல்லவங்களாச்சே அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்போம். அப்போ அந்த சுச்சுவேஷன், அந்த சூழ்நிலை வரும்போதுதான் தெரியும் நம்ம எப்படி அதுக்கு நம்மளோட மனநிலையை எப்படி வெளிப்படுத்துறோம் அப்படிங்கிறது நம்மளே அதை தெரிஞ்சுக்குவோம். ஸோ இந்த ராமாயணம் நடந்தது திரேத்த யுகத்துல, இக்ஷவாக்கு, அதாவது சூரிய வம்சத்துல இருந்து வந்தது. இக்ஷவாக்கு டைனாஸ்டி அப்படின்னு சொல்றோம், அந்த வம்சத்துல இருந்து வந்தது. ராமர் வந்து 11,000 வருஷம் ராமராஜ்யத்தை நடத்தினாரு. வால்மீகி ராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் அதுதான் அந்த இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்குது. இப்போ ராமாயணம் இருக்கு, மகாபாரதம் இருக்கு, ஸ்ரீமத் பாகவதம் இருக்கு. இதுல என்ன நம்மளுக்கு வித்தியாசங்கள் இருக்கு, இல்ல ஒற்றுமைகள் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ ராமாயணம் வந்து நம்மளுக்கு தெரியும், ராமர் வந்து ஏகபத்தினி விரதரா இருந்தாரு, தர்மம்தான் அப்படின்னாரு. பகவான் வந்து ராமர் வந்து தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைங்கிறத ஃபாலோ பண்ணாரு. மகாபாரதத்துல பாத்தீங்கன்னா பாண்டவர்களை சுத்தி வரும். அது பக்தர்கள் தான், பாண்டவர்கள் வந்து பகவான் கிருஷ்ணர் பக்தர்கள் தான். குந்தி தேவி வந்து பாண்டவர்களோட தாய், பாண்டு தான் தந்தை. அவங்கள சுத்தி சுத்தி பாண்டவர்களோட பிரச்சனைகளும் குந்தி தேவி அதை எப்படி சமாளிக்கிறாங்களோ அந்த சுத்தி சுத்தி தான் வரும் அந்த கதைகள்ல. அது மட்டும் இல்ல, மத்தபடி நிறைய மகாபாரதத்துக்குள்ள கதைக்குள்ள கதைன்னு நிறைய கதைகளும் வரும் அதுல.
கிருஷ்ணர் வந்து மகாபாரதத்துல லீல புருஷோத்தமரா வந்திருப்பாரு. இதுல ராமர் வந்து மரியாதை புருஷோத்தமரா வருவாரு. எல்லாமே இப்ப கிருஷ்ணர் வந்து ஆச்சாரியர் சொல்றதை பார்த்தா பகவதத்துல என்ன சொல்லுது, கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம்னு சொல்லுது. அப்படின்னா கிருஷ்ணர் வந்து அவதாரி, மத்தவங்கெல்லாம் அவதாரம். விஷ்ணு மகாவிஷ்ணு மூலியமா அவதாரங்கள் வர்றாங்க இல்லையா, அதுக்கு மகாவிஷ்ணு எங்கிருந்து வர்றாருன்னா கிருஷ்ணர்கிட்ட இருந்து தான் வர்றாரு. இப்ப நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்க, நான் ஒரு கம்பெனிக்குள்ள போகணும் அப்படின்னா ஒரு சிஇஓ இருக்காங்க, அந்த சிஇஓ மூலமா நான் போறேன் ஆஃபீஸ்க்குள்ள மீட் பண்றதுக்கு போறேன்னா, நான் 10 கம்பெனி அந்த மாதிரி வச்சிருந்தாலும் என்னோட கம்பெனி ஒரு கம்பெனியில இருக்கிற சிஇஓ கிட்ட பர்மிஷன் வாங்கி தான், பர்மிஷன்னா அவங்க கிட்ட நோட்டிஃபை பண்ண சொல்லணும் இல்லையா, அனுமதி வாங்குறதுக்கு முன்னாடி சொல்லணும், நான் இந்த மாதிரி வரப்போறேன் வரலாமான்னு நம்ம கேட்டுக்குவோம். அது ஒரு நாகரீகம். நான் என்னோட கம்பெனி தான், நான் போய் எப்ப வேணா நிப்பேன்னு சொல்லாம ஒரு நாகரீகம் என்ன, அந்த கம்பெனிக்கு நான் வரேன் இப்போ, நான் பார்க்கலாமா, இந்த மாதிரி எப்படி ஆஃபீஸ்ல எல்லாரும் வேலை செய்யறாங்கிறத நான் வந்து பார்க்கணும், இந்த டைம்ல வந்து பார்க்கலாமா அப்படிங்கிற அந்த கம்பெனியில இருக்கிற ஓனர்கிட்ட கேட்டுட்டு வருவோம். அந்த மாதிரிதான் கிருஷ்ணர் வரும்போது அவர் தான் எல்லாத்துக்கும் பரம புருஷ பகவான், ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அநாதிர் ஆதிர் கோவிந்தம் சர்வ காரண காரணம்னு பிரம்மா வந்து பிரம்ம சமீதத்துல சொல்றாரு. அப்படி அவரு அவ்வளோ ஒரு பெரிய ஒரு நிலையில இருந்தாலும் கூட பகவான் கீழே வரும்போது விஷ்ணு கிட்ட பர்மிஷன் வாங்கி, அதாவது விஷ்ணு மூலியமா சில அவதாரங்களை வருவார். கிருஷ்ணரா வரும்போதும் அந்த மாதிரி ஒரு சேனல்ல தான் கரெக்டா வராரு. அது ஒரு நாகரிகம் அது. பட் கிருஷ்ணருக்கு அது அவசியம் கிடையாது தான், இருந்தாலும் அந்த மாதிரி ஃபாலோ பண்றாரு. எதுக்கு அப்படின்னா, இப்போ பெரியவங்க நடந்துக்கிற மாதிரி தான் சின்னவங்களும் நடந்துக்குவாங்க இல்லையா, வீட்டுல அம்மா அப்பா நடந்துக்கிற மாதிரி தான் குழந்தைகளும் ஃபாலோ பண்ணும். அதுதான் யத் யத் யாச்சரதி ஸ்ரேஸ்த தத்தத் ஏவ இதர குண அப்படிம்பாங்க. அதாவது எப்படி பெரியவங்க நடந்துக்கிறாங்களோ, நான் சொன்ன மாதிரி great people do common people follow. பெரியவங்க நடந்துக்குவாங்க, நம்மள மாதிரி சாதாரண மக்கள் வந்து அதை பார்த்து நடந்துக்குவாங்க. அதனாலதான் கிருஷ்ணர் ஆகட்டும் ராமர் ஆகட்டும் அவங்க வரும்போது அவங்க நடவடிக்கைகளை பார்த்தோம்னா அதை வந்து குறை சொல்ற மாதிரி இருக்காது, நம்மளும் அதை ஃபாலோ பண்ணணும்னு தான் இருக்கும். கிருஷ்ணர் சில லீலைகள் பண்ணாரு தான், எதுக்கு அப்படின்னா பெரிய தர்மத்தை காக்கறதுக்கு சின்ன சின்ன வேலைகள் செய்வார் அவரு. சில்மிஷங்கள், இந்த சின்ன சின்ன குறும்புகள் அதெல்லாம் செய்யறாரு, இல்லைன்னு சொல்லல. பட் அந்த பொசிஷன்ல ராமர் வந்து அந்த அந்த தர்மம் தான் அப்படிங்கறதுல வந்து நிலையா இருந்தாரு, அதுல இருந்து மாற மாட்டாரு, அதுக்காக வளைஞ்சு கொடுக்கவும் மாட்டார். ஆனா கிருஷ்ணர் அப்படி இல்லை, சில சமயம் வளைஞ்சு வளைஞ்சு கொடுத்தாரு தான், இல்லைன்னு சொல்லல. அது அவரோட ஸ்டைலு, இது இவரோட ஸ்டைல், அவ்வளவுதான். இப்போ இது பார்த்தோம்னா போர் நடந்தது ராமாயணத்துல நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ராமருக்கும் ராவணனுக்கும் நடந்தது. குருக்ஷேத்திர வாரத்துல அதே மாதிரி பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடந்தது. இப்ப இதுல வந்து நல்லது கெட்டது அப்படிங்கிற ராமாயணத்துல பாக்குறோம். அதுல வந்து ராவணன் வந்து வேதம் படிச்சவன் தான், கௌரவர்கள் வேதம் படிச்சவங்க தான், துரியோதனன் நல்லாவே வேதம் படிச்சவன் தான். ஹிரண்யகாஷிப்பு ஹிரண்யாக்ஷா கொன்னதுக்கு அப்புறம் ஹிரண்யகாஷிப்பு பழி வாங்கும் போது, பழி வாங்குறதுக்கு முன்னாடி விஷ்ணுவை பழி வாங்குறானா, அப்ப அது பண்றதுக்கு முன்னாடி ஹிரண்யகாஷிப்பு ஒரு பகவத்கீதை மாதிரி கொடுப்பா. அப்படி பகவத்கீதைன்னா ஹிரண்யகாஷிப்பு கீதை மாதிரி கொடுப்பா. அப்படி எல்லாமே தெரியும் இவங்களுக்கு. ஆனாலும் இப்ப நமக்கே நல்லது கெட்டது தெரியும் தான். ஆனா சில சமயங்கள்ல சில பேரு கெட்டதை சூஸ் பண்றாங்க இல்லையா? நல்லது கெட்டது தெரிஞ்சே. இப்ப ராவணா தெரியாது இல்ல, ராவணனுக்கு வேதம் தெரியாம இல்ல, கௌரவங்களுக்கு தெரியாம இல்ல, முக்கியமா துரியோதனனுக்கு. ஹிரண்யகாஷிப்பு நான் சொன்ன மாதிரி கீதையே கொடுத்தான். எப்போ ஹிரண்யாக்ஷாவோட மனைவிகள் அழுவாங்க ஹிரண்யாக்ஷா இறந்துட்டான்னு. அப்ப வந்து ஹிரண்யாக்ஷா மனைவிகளுக்கு சொல்லி கொடுப்பா அப்படி, இதுக்கெல்லாம் நீ வருத்தப்படாத, ஆத்மா நிரந்தரம், சரீரம் வந்து தற்காலிகம், அது போகதான் செய்யும். ஒரு பொருள் இருந்தா அது தற்காலிகமான பொருள் தானே. பொருளுக்கு வந்து ஆத்மா தான் நிரந்தரம். ஒரு பொருள் இருந்தா அதுக்கு வந்து எக்ஸ்பைரி டேட்டுன்னு ஒண்ணு இருக்கும், எப்ப அதுக்கு முடிவு அப்படிங்கிறது இருக்கும். ஒரு அரிசி வாங்குறோம், பருப்பு வாங்குறோம், எண்ணெய் வாங்குறோம், அதுல போட்டிருப்பாங்க இதை உபயோகிக்கிறது வந்து இதுக்குள்ள உபயோகிச்சிருங்க அப்படின்னு 4 வருஷமும் போட்டிருப்பாங்க. 6 மாசத்துக்குள்ள உபயோகிங்க அப்படின்னு எப்ப அதை தயாரிச்சாங்க அந்த தேதியும் போட்டுருவாங்க. இல்லைன்னு நமக்கு எப்படி தெரியும் எத்தனை 6 மாசம் எப்ப இருந்துன்னு. அது மாதிரி ஒரு உடல்னு இருந்தா அதுக்கு முடிவு இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் இந்த தத்துவத்தையில யாரு பேசுவா? ஹிரண்யகாசிப்பும் பேசுவா அப்படி, அப்புறம் நம்ம கம்சாவும் பேசுவா அப்படி. சோ இது வந்து ஒரு அதிசயமான விஷயம் இல்லை. அப்ப எல்லாத்துக்குமே சாஸ்திரம் தெரியதான் செய்யுது. ஆனாலும் அவங்களோட வழி வந்து தவறான வழியை அவங்க சூஸ் பண்ணி போறாங்க. அது அதனாலதான் அந்த அதர்ம வழியே போகும்போதுதான் கிருஷ்ணர் வந்து ஒவ்வொரு யுகத்துக்கும் வந்து அதை நிலைநாட்டணும்னு யுகே யுகே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு யுகத்துக்கும் வந்து அதை சரிப்படுத்துறாரு. அல்லது அவர் வரல அப்படின்னா அவரோட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், அவரோட அசிஸ்டன்ட்ஸ் அந்த மாதிரி வந்து அதை சரிப்படுத்துறதுக்கு வருவாங்க. அவங்க தான் நம்மளோட ஆச்சாரியர்கள், குரு பரம்பரையில வரவங்க. ஓகேவா? இப்ப இதுதான் வந்து ராமாயணத்துக்கும் மகாபாரத்துக்கும் சில சில வேறுபாடுகள் இல்லை ஒற்றுமைன்னு சொல்லலாம். அந்த பகவதம் பார்த்துக்கிட்டீங்கன்னா அது வந்து பகவானோட ஒரு அவதாரமா வந்தவர் தான் வியாசதேவர்.
அவரு எழுதுனதுதான் ஸ்ரீமத் பாகவதம். அவரு அதை பத்தி இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். அந்த பகவான், பக்தர், பக்தி, இந்த மூணு விஷயம் தான் சுத்தி சுத்தி வரும் பகவதத்துல. அது நிறைய கதைகள் அதுலயும் வரும் தான். ஆனா அதுல நிறைய நம்ம கத்துக்கிட்டே வருவோம். இப்படி ஒரு பக்தி பண்ணாரா அப்படின்னு நம்ம கண்ணுல தண்ணி வந்துட்டே இருக்கும். யசோதா தாமோதர் யசோதா லீலை ஆகட்டும், ராதாகிருஷ்ணா அதிகமா வரவே வராது. ஏன்னா அது ரொம்ப ஒரு ரகசியமான ஒரு லீலைங்கிறதுனால அது அவ்வளோ வெளிப்படையா வராது. ஆனா கோபியர்களோட பிராமினிகளோட வர்றது, அதுக்கப்புறம் கோபர்களோட, அது நந்த மகாராஜ் கூட, அப்புறம் மதுராக்கு போனதுக்கு அப்புறம் இந்த மாதிரி எல்லாமே வரும். நம்மளுக்கு ஒவ்வொரு தடவையும் அக்ரூரா ஆகட்டும், சித்திரகேது ஆகட்டும், அந்த மாதிரி அவர்களோட பக்திகளை எல்லாம் கேட்க கேட்க நம்ம கண்ணுல தண்ணி வரும். அந்த மாதிரி இருக்கும். ஆமா, ராமாயணமும் அப்படி அப்பேற்பட்ட பெரிய புராணம் தான். இது ஆதி காவியம்னு சொல்றாங்க. ஆதி காவியம், ஆதி ஆச்சாரியார் வந்து வால்மீகின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? நம்ம எல்லாத்துலயுமே நம்ம வந்து பக்தி கத்துக்குவோம். ஆனா மகாபாரதத்துல அந்த அளவுக்கு பக்தி வராது. அது உண்மைதான், உண்மையான ஒரு விஷயம். நம்ம அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா மகாபாரதத்துல கிருஷ்ணரை பத்தி பேசணும்னு தான் ஆரம்பிப்பாரு வியாசதேவர். ஆனா அவரு அப்படியே வழித்தடத்தை மாறி சுத்தி சுத்தி மத்தவங்கள பத்தி பேச ஆரம்பிச்சு கடைசியில பார்த்தா அவரு கிருஷ்ணரை பத்தியே பேசியிருக்க மாட்டாரு. அதை பத்தி கொஞ்சம் விவரமா அப்புறம் பார்ப்போம். ராமாக்கும் கிருஷ்ணாக்கும் நம்ம பார்த்துட்டோம் அந்த வித்தியாசத்தை ஏற்கனவே. ராமாயண மகாபாரதம் பார்த்துட்டு ஒரு உதாரணம் கொடுக்குறேன் நான். யுதிஷ்டிரர் வந்து மகாபாரதத்துல அவரு தர்மராஜோட பையன், பொய்யே சொல்ல மாட்டார் தான். ஆனா கிருஷ்ணர் அவரையவே ஒரு வாக்கியம் சொல்ல வச்சிருப்பாரு. அஸ்வத்தாமா யானை இறந்துருச்சு, ஆனா அஸ்வத்தாமா இறந்துட்டான்னு சத்தமா சொல்லு, நம்ம அஸ்வத்தாமாவோட அப்பா வந்து துரோணாச்சாரியாருக்கு தெரியட்டும், அப்பதான் அவரு கொஞ்சம் மனநிலை உடையும், அப்பதான் அவரை நம்ம தாக்க முடியும் அப்படிங்கிற ஒரு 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 ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு பிளானிங், ஒரு திட்டத்துல வந்து அப்படி பண்ண வைப்பாரு. ஆனா அந்த மகாபாரதத்துல கிருஷ்ணர் பண்ண வைப்பாரு யுதிஷ்டிரர். ஆனா ராமாயணத்துல இந்த மாதிரி எல்லாம் கோணல் மாணல்லாம் இருக்காது, ரொம்ப நேர்கோடாக தான் இருக்கும். அதையும் நம்ம கத்துக்கிறோம். நாரதா வந்து ஒரு ஒரு தேவரிஷின்னு நம்ம தெரியும். அவர் பெரிய பக்தர், நாராயண பக்தர் அவரு. அவரோட பக்தியை பார்த்தோம்னா நம்மளுக்கு மெய்சில் இருக்கும். அவருனால வந்தவங்க, பக்திக்கு வந்தவங்க பல பேர். அதுல பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் உதாரணம் சொல்லுங்க, ஒரு உதாரணம் சொல்லுங்க, யாரோ ஒருத்தர் நாரதர் மூலியமா பக்திக்கு வந்தவங்க. பிரகலாதன்.
ரொம்ப சந்தோஷம். கரெக்ட். கயாதுவோட வயித்துல பிரகலாதன் இருக்கும்போது நாரதர் சொன்னதை அப்படியே பிரகலாதன் கேட்டு, நாராயணனோட பெருமைகள், விஷ்ணுவோட பெருமைகள் கேட்டு ஓம் நமோ நாராயணானே தான் சொல்லிட்டு இருப்பார் பிரகலாத மகாராஜ். அவர் மட்டும் இல்லாம அவர் என்ன பண்ணுவாரு, எல்லாத்துக்கும் பிரச்சாரம் பண்ணுவாரு. எல்லா அசுரர்களோட பசங்களும் இருப்பாங்க, அவங்க கிட்ட போயிட்டு கௌமாரம் அந்த இந்த குழந்தை வயசுல இருந்தே நம்ம கத்துக்கணும், வயித்துல இருக்கும் போதே நம்ம பகவான் பக்திய ஆரம்பிக்கணும்னு சொல்லி கொடுப்பாரு இல்லையா? அந்த மாதிரி நாரதரோட பிரச்சாரம் பார்த்தீங்கன்னா பக்தியர்களா உருவாக்குனது 1-2 இல்லை. நம்ம ருக்மிணி தேவி அவங்க காதால கேட்டே பகவானை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற அளவுக்கு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் ஹரே கிருஷ்ணா. கேட்கல, ஒழுங்கா கேட்கல.
துருவன்.
துருவ மகாராஜ், அந்த மாதிரி பல பேர் இருக்காங்க இல்லையா? அப்புறம் நம்ம மிருகரி. மிருகஹரின்னா என்னன்னா, மிருகத்துக்கு எதிரியா இருக்கிறவங்க யாரு? வேடன். அந்த மிருகரிங்கிறது பேரு கிடையாது, பொசிஷன். அதனோட இந்த ரோலோட பேரு தான் அது மிருகரி. அந்த ஒரு வேடனுக்கு பல பேர்த்துக்கு இப்போ நம்ம வால்மீகிக்கும் பார்க்க போறோம். சில இடங்கள்ல நாரதர் தான் வால்மீகிய வந்து வால்மீகியா மாத்துனாங்கன்னு சொல்லப்படலை, சில இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம நாரதரோட வழியில வந்ததுனால நம்ம நாரதர் ஏத்துக்குவோம். இப்போ வால்மீகியோட ப்ரீவியஸ் லைஃப், அதாவது முன்ஜென்மம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? அதே மாதிரி நாரதரோட முன்ஜென்மம்னு ஒண்ணு இருக்கு. அது உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், சுருக்கமா நான் சொல்றேன். வால்மீகி வந்து நாரதரை பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் வந்து முன்ஜென்மத்துல ஹாரிதா அப்படிங்கிற அவரோட பேரு. அவர் சின்ன பையனா இருக்கும்போது அவர் வருண ரிஷியோட பையன். அவர் சின்ன பையனா இருக்கும்போது கொஞ்சம் குறும்பு பண்ணிட்டு இருப்பாரு. வருண ரிஷி வந்து ரொம்ப முக்கியமா இந்த சனத்குமாரா 4 பேர் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்ட உட்காந்து பேசிட்டு இருப்பாரு. அப்ப வந்து இவர் ஒரே தொல்லை, பக்கத்துல இந்த மயில்கள் எல்லாம் சத்தம் போட்டுட்டு இருக்கும். அந்த மயில்கள் மாதிரியே இவரு சத்தம் போட்டுட்டு இருப்பாரு. ஏன்னா குழந்தைங்கன்னா அப்படித்தானே இருக்கும். ஆனா அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பாங்க. இந்த கால கலியுகம் மாதிரி எல்லாம் ஈஸியா எல்லாரும் இருக்க மாட்டாங்க. இந்த கலியுகத்துல வந்து சாபம் விடுறதுக்கும் நம்மளுக்கு தகுதி கிடையாது, ஆசீர்வாதம் பண்றதுக்கும் அந்த அளவுக்கு தகுதி இல்லை. ஆனா ஆசீர்வாதம் எல்லாருமே பண்ணலாம் எல்லாத்தையும், அதுல எந்த தவறும் கிடையாது. இன்ஃபேக்ட் நம்ம பண்ணணும். ஆனா சாபம் வந்து பலிக்குமா அப்படின்னா கலியுகத்துல அது கேள்விக்குறிதான். இருந்தாலும் அது கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அவங்களோட வினையாகட்டும் பலனாகட்டும் பழமாகட்டும் அதை அனுபவிக்கிறதுக்கு ஆட்டோமேட்டிக்கா அது நடக்கும். ஏன்னா லா ஆஃப் நேச்சர்னு இருக்கு, லா ஆஃப் கர்மான்னு சொல்லுவோம்ல. கர்மத்தோட விதியிலிருந்து யாராலையும் தப்பிக்க முடியாது. நம்ம சபிச்சாலும் சரி சபிக்காட்டியும் சரி. பிரகலாத் மகாராஜ் ஸ்ரீமத் பகவத்துல சொல்லுவாரு, கஷ்டப்படுறோமா நம்ம ஒரு சந்தோஷம் அது வருத்தப்படுறதுக்கு, சாரி, சந்தோஷமா இருக்கணும்னு ரொம்ப எல்லாரும் ஹார்ட் ஒர்க் பண்றாங்க, ரொம்ப முயற்சி பண்றாங்க. 10 மணி நேரம் 20 மணி நேரம் நல்லா சில பேர் வேலை செய்யறாங்க தான், இல்லைன்னு சொல்ல.
ஆனா பிரகலாத் மகாராஜ் என்ன சொல்றாருன்னா, நம்ம வாழ்க்கையில துன்பங்கள் வரதுக்கு யாராவது முயற்சி செய்யறோமா, ஹார்ட் ஒர்க் பண்றோமா? இல்லையே. ஆனா ஆட்டோமேட்டிக்கா வருதா? ஆனா ஏன் சந்தோஷத்தை மட்டும் நீங்க இவ்வளவு முயற்சி செய்யறீங்க, அதுவும் ஆட்டோமேட்டிக்கா வரும் நம்புங்க அப்படிம்பாரு. ஆனா நம்ம நம்ப மாட்டோம். நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் இருப்போம் சந்தோஷமா இருக்கணும்னு. சந்தோஷமும் துக்கமும் எப்படி வரும்? சீதோஷ்ண சுகதுக்கதாக அகமா அப்பேனா த சீதோஷ்ண சுகதுக்கதா திதிக்ஷஸ்வ பாரத. கிருஷ்ணா அர்ஜுனன் கிட்ட சொல்லுவாரு, மாத்திர ஸ்பரஸ்து கௌந்தேய, இந்த உலகத்துல சுகதுக்கம் சீத உஷ்ணம் எப்படி வந்து வெயிலும் குளிரும் மாறி மாறி வருதோ சுக துக்கம் மாறி மாறி வரும். நீ என்ன பண்ணணும்? திதிக்ஷஸ்வ பாரத, அதாவது பாரதன்னா இந்த பரத குலத்துல இருந்து வந்தவனே அர்ஜுனா, பொறுத்துக்கோ. திதிக்ஷஸ்னா பொறுத்துக்கோ, அவ்வளவுதான். ஒண்ணும் மன சொல்ல கிருஷ்ணர் எதிர்த்து போராடவெல்லாம் சொல்லி, இத்தனைக்கும் சத்ரியா கிட்ட என்ன சொல்லுவாங்க, எதிர்த்து போராடுன்னு தான் சொல்லுவாரு. ஆனா இந்த விஷயத்துல மனசை பொறுத்த வரைக்கும், ஏன்னா இது மனம் சம்பந்தப்பட்டது இல்லையா, அது இன்ப துன்பத்தை நம்ம எப்படி பாக்குறோங்கிற மன சம்பந்தப்பட்டது இல்லையா. துன்பம் தான் இருக்குது எல்லாத்துக்கும், அது துன்பமா தெரியலாம். ஆனா நம்ம பகவான் மேல பக்தியை வந்து அதா அதிக அளவுல இருக்கும்போது நமக்கு வந்து அது ஒரு துன்பமாவே தெரியாது இல்லையா. ஏன்னா அதை ஏத்துக்குவோம். ஏன்னா அப்படித்தானே குந்தி தேவி திரும்ப திரும்ப துன்பத்தை கொடுன்னு வேண்டுவாங்க. அப்பதான் நீ அடிக்கடி நீ வர்ற, நான் உங்களை பாக்குறேன், உங்களை இன்னும் அதிகமா வேண்டுறோம் நினைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அந்த நிலையில இல்லாட்டியும், நான் அட்லீஸ்ட் நான் அந்த நிலையில இல்லாட்டியும் ஆனாலும் சந்தோஷமா இருக்கும். துன்பம் இருக்கும்போது ஒரு சந்தோஷம் இருக்கும். என்ன தெரியுமா, நம்ம பகவானை அதிகமா நினைக்கிறோம், அதிகமா அவரை பத்தி சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம், இல்லை ஏதோ ஒண்ணு அவரை பத்தி கேட்கிறோம். எனக்கு மன வருத்தம் வரும்போது அதிகமா ஸ்ரீமத் பாகவதம் கேட்பேன். உடனே நம்மளோட மன வருத்தத்தை தூக்கி குப்பையில போட்டுட்டு நம்ம இதை பார்க்க ஆரம்பிச்சோம். கண்டிப்பா இப்போ உடல்நிலை சரியில்லையோ மனநிலை சரியில்லையோ அதுக்குண்டான காரணத்தை கண்டுபிடிச்சு அதுக்குண்டான வழிகளை நம்ம பண்ணதான் செய்வோம் ஆட்டோமேட்டிக்கா. ஆனா அதையவே நினைச்சுக்கிட்டு இருக்க மாட்டோம். பிரச்சனையை விட பகவான் பெரியவர் அப்படிங்கிற விஷயம் நமக்கு நல்லா தெரிஞ்சிருக்கணும். அதனால நம்ம வந்து அதை புரிஞ்சு நடந்துக்கணும். இப்போ வால்மீகியோட கதையில இப்போ என்னாச்சு அப்படின்னா, அந்த வருண ரிஷி பேசிட்டு இருக்கும்போது சனத்குமாரர் கோபம் வந்து சனத்குமாரர் ஹாரிதா, வால்மீகியோட பேரு, முன்ஜென்மத்து பேர் ஹாரிதா, அவரை வந்து சபிச்சிருவார். நீ நிஷாதா குலத்துல போய் இரு அப்படின்னு. நிஷாதாங்கிறது ஒரு வேட குலம்தான், அதுல போய் இரு அப்படின்னு சொல்லிடுவார். அப்பதான் வால்மீகி வந்து நிஷாத குலத்துல வருவார். அப்ப அவர் நிஷாதி ஒரு வேடன் குலத்துல இருக்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி குழந்தைகளும் பெத்துக்குவாரு. அவங்க குடும்பத்தை நல்லா பார்த்துக்கணும் அப்படிங்கறக்காக தவறான வழியில போக ஆரம்பிச்சிருவாரு. வழிப்பறி பண்றது, காட்டுல வரவங்களை எல்லாம் ஏதாவது கொடுமைப்படுத்துறது, இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாரு. அது மட்டும் இல்லாம சில இடங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு, இது மாதிரி சில இடங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் லைன்லயே இருங்க.